கட்டு கட்டு கீரை கட்டு, புட்டு புட்டு ஆஞ்சி புட்டு, வெட்டு வெட்டு வேற வெட்டு, ஹோ பப்பையா. ஹாய் ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். என்னடா இந்த பாட்டு இவ்வளவு வேகமா வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம புளிச்சக்கீரை வளர்ப்பு பத்தி தெரிஞ்சுக்க போறோம். புளிச்சக்கீரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெலுங்குல கோங்குரா அப்படின்னு சொல்லுவாங்க. How to grow gongura. ஏமா எப்பயுமே தமிழ் இங்கிலீஷும் சேர்த்து தங்கிலீஷ்ல பேசுவேன், இன்னைக்கு என்னமா தெலுங்கு சேர்த்து பேசுற அப்படின்னு சொல்லி குழப்பமே படாதீங்க. வாங்க புளிச்சக்கீரை வளர்ப்பு நம்ம மாடி தோட்டத்துல, அதுவும் ரொம்ப ஈஸியான டிப்ஸோட பாத்திரலாமா?
ஏனுங்கக்கா டிப்ஸ்லேயும் டிப்ஸ், அது என்ன ஈஸியான டிப்ஸ்? நீங்க எங்க தெலுங்கு பேசுனீங்க? இப்ப தெலுங்கு லீஸை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க.
இங்க பாருமா புளிச்சக்கீரை, உங்கள்கிட்ட பேச எனக்கு டைம் இல்லை, நான் டைரக்டா டிப்ஸுக்கு வந்துடுறேன். புளிச்சக்கீரை வளர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 இன்ச் க்ரோ பேக். ஆமாங்க, கீரை வளர்க்குற சைஸ் வந்து 9 இன்ச் க்ரோ பேக்னு சொல்லுவோம். அதை விட சின்ன க்ரோ பேக்லேயே நம்ம கீரைகளை வளர்க்க முடியும், இந்த புளிச்ச கீரைகளை வளர்க்க முடியும். அப்பப்போ களை பராமரிப்பு பண்ணிக்கணும். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த க்ரோ பேக் சைஸ் மட்டும் சின்னது இல்லைங்க, இந்த புளிச்சக்கீரை வளர்றதுக்கு ஒரு 3ல இருந்து 4 மணி நேரம் சன்லைட் இருந்தாலே போதுமானது. அதிகப்படியான சன்லைட் கூட இந்த செடிக்கு வந்து தேவையில்லை. மையத்தில் இருக்கிறது வெங்காயத்தாள், வெங்காயம் முளைச்சி வந்திருக்கு. சுத்தியில் இருக்கக்கூடிய இந்த 3 செடி இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து புளிச்சக்கீரை செடிகள். ஒரு அடி க்ரோ பேக் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு தாராளமா 3 புளிச்சக்கீரை செடி வந்து நட்டு வளர்க்கலாங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், 6 இன்ச்சு குரோபேக்கு போதும்னா அக்கா மரம் கிழிஞ்சு போன நஞ்சு போன பையில வளர்க்காம ஒரு நல்ல ஒரு அடி குரோபேக்கா எடுத்துட்டு 3 புளிச்சக்கீரையை விதைகளை நட்டு விடுங்க.
ஹே புளிச்சக்கீரை என்ன கலாய்க்கலைன்னா உனக்கு பொழுது போகாதே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்துட்டு புளிச்சக்கீரை விதைகளை நடுறதுக்கு வந்து ஒரு 3 விதைகள் மட்டும் நட்டிங்கன்னா போதும் ஒரு க்ரோ பேக்ல அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படும்னா ஒரு 4 விதைகள் கூட நீங்க நட்டுக்கலாம். மண் நல்ல பொல பொல பொலன்னு இருக்கணும். ஒரு பங்கு மண் கலவை, ஒரு பங்கு கொக்கோபீட், ஒரு பங்கு ஏதாவது இயற்கை உரம் கலந்து மண் கலவையை ரெடி பண்ணிக்கங்க.
அதாவது அக்கா என்ன சொல்றாங்கன்னா 1:1:1:1. என்ன நான் சொல்றதுங்கக்கா, சரிதானே?
இத்தனை ஒண்ணு சொல்லி குழப்பாதம்மா. அதே சமயத்துல ஃப்ரெண்ட்ஸு, 1 மந்த்ல நம்ம வந்துட்டு இந்த கீரைகளை ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்க விதைச்சு பொதுவா எல்லா விதைகளுமே 7 நாளைக்கு அப்புறம் முளைக்க ஆரம்பிக்கும். ஆனா இந்த புளிச்சக்கீரை வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ல இருந்து 10 நாளைக்குள்ள முழுசாவே முளைச்சு வந்துரும். நம்ம என்னைக்கு வந்து விதைகளை நட்டு வச்சோமோ அதுல இருந்து சரியா 25 நாள்ல இருந்து 35 நாளைக்குள்ள, ஒரு மாசம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு மாசத்துக்குள்ள கீரைகளை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இப்ப நான் வந்து என்கிட்ட இருந்த புளிச்சக்கீரை விதைகளை நட்டு உங்களுக்கு காட்ட போறேன். நீங்க நாற்றுகளா விட்டு அதுக்கப்புறம் கீரைகளை தனித்தனியா நடலாம். இந்த மாதிரி விதைகளை எடுத்தும் நடலாம். விதை பாருங்க, கிட்டத்தட்ட பாலக்கீரை விதை மாதிரியே இருக்குங்க. நல்ல புளிப்பு சுவை இந்த இலைகளுக்கு வந்து இருக்கும். இந்த புளிச்சக்கீரை கடையலுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி சின்னதா ஒரு பள்ளம் பறிச்சு அதுல புளிச்சக்கீரை விதை ஒரு ஒரு விதையை வந்து நீங்க ஊனி விடலாம். நான் வந்து ஏற்கனவே நாற்று இட்டு அதை பிடுங்கி நான் நட்டிருக்கேன் இந்த க்ரோ பேக்ல.
அந்த நாற்றுக்களாக இடும் பொழுதும் அந்த செடி வந்து நல்லா தான் வளரும். டைரக்டாக நீங்கள் விதையை ஊடுனாலும் அந்த செடி வந்து நல்லா தான் வளரும். சன்லைட் ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். அதே மாதிரி இன்னைக்கு நடுற அன்னைக்கு நான் வந்துட்டு தண்ணியை தெளித்து விட்டுட்டேன். ஒரு 2-3 நாளைக்கு என்னால் தண்ணி தெளிக்க முடியல அப்படின்னாலுமே அந்த மண் கலவையில் இருக்கக்கூடிய அந்த கொக்கோபட் ஈரப்பதத்தை தக்க வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த ஈரப்பதத்திலே கூட இந்த புளிச்சக்கீரை சூப்பராக வளரும். உங்கள் மாடி தோட்டத்தில் நீங்கள் சுலபமாக ஒரு 2 க்ரோ பேக் இருந்தது அப்படின்னா 2 க்ரோ பேக்கில் 6 செடி வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தாராளமாக உங்களுக்கு புளிச்சக்கீரை வந்து உங்கள் ஒரு குடும்பத்துக்கு போதுமானதாக இருக்கும். நாற்றாயிட்டும் அந்த செடி எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த விதைகள் முளைச்சி வளர்றதுக்கு 5 டேஸ் போதும் அப்படிங்கிறதுனால எந்த மாதிரி விதைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் வந்து புளிச்சக்கீரையை நட்டு வைக்கிறேன். ஊடு பயிராகவும் இந்த புளிச்சக்கீரையை நீங்கள் நட்டு வைக்கலாம். இந்த டேபிள் ஆரஞ்சு க்ரோ பேக் நல்லா பெரிய சைஸ் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து அந்த புளிச்சக்கீரை நாற்றுகளை நான் போட்டு வைக்கிறேன். இந்த மாதிரி நாற்றுகளாக இட்டு நீங்கள் வளர்த்தாலும் சரி, செடியாக வளர்த்தாலும் சரி, சரியாக ஒரு 25 டேஸில் ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த புளிச்சக்கீரைகளை நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணும் பொழுது மண்ணிலிருந்து ஒரு 5 சென்டிமீட்டர் தண்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிராமங்களில் பெரிய பெரிய வயல்வெளிகளில் தோட்டங்களில் நட்டு வைக்கும் பொழுது வேரோட பிடுங்கிட்டு வந்து மார்க்கெட்டில் வந்து விற்பாங்க. நீங்கள் அந்த வேர் கிடைச்சதுன்னா கூட வேர்ல இருந்து ஒரு 5 சென்டிமீட்டர் தண்டை கட் பண்ணிட்டு அந்த வேரை மட்டும் கொண்டாந்து நட்டு வச்சீங்கன்னா கூட அந்த புளிச்சக்கீரை வந்துட்டு சூப்பராக முளைச்சி வளரும். விதை கிடைச்சாலும் சரி, உங்களுக்கு வேரோட பிளான்ட்டாக கிடைச்சாலும் சரி, நீங்கள் தாராளமாக புளிச்சக்கீரையை நட்டு வளர்க்கலாம். கோங்குரான்னு தெலுங்குல சொல்லக்கூடிய இந்த புளிச்சக்கீரையை நட்டு வைக்கும் பொழுது உயிர் தண்ணி நீங்கள் கண்டிப்பாக தெளிக்கணும். விதையாக நட்டாலும் சரி, நாற்றா நட்டாலும் சரி. அதுக்கப்புறம் தண்ணி வந்துட்டு அந்த மண் நனைகிற அளவுக்கு மட்டும் கொடுத்தா போதும். அப்பப்போ களை பராமரிப்பு செஞ்சுக்கோங்க. களைச்செடிகள் வராமல் பார்த்துக்கங்க. நீங்கள் வந்துட்டு உங்கள் மாடி தோட்டத்தில் புளிச்சக்கீரை வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த இலைகளை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணி விட்டுட்டு தொடர்ந்து விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த செடி வந்து தொடர்ந்து உங்களுக்கு இலைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஒரு 35-40 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பூக்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு அதுலேருந்து நமக்கு விதைகளும் கிடைக்குங்க. இந்த புளிச்சக்கீரை வளர்ப்பு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புளிச்சக்கீரை குச்சியை வந்துட்டு எப்படி அடர்த்தியாக வளர்க்குறது அப்படிங்கிறதுக்கான டிப்ஸும் நான் வந்து சொல்லிடுறேன். நுனியை கிள்ளி விட்டீங்கன்னா பக்க கிளைகளோட வளரும். பிடிச்சிருக்கா?
ஏனுங்க ஃப்ரெண்ட்ஸ், புளிச்சக்கீரை ஹார்வெஸ்டிங், புளிச்சக்கீரையுடைய பயன்கள் எல்லாம் பார்க்கணும்னா மறக்காம நீங்க
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.